செக்ஸ் டார்ச்சர் கொடுத்த சைபர் காக்கி, விஷயத்தை அமுக்கிய இசை காக்கி. என்னையா இது, ஒன்றுமே புரியலன்னு தானே உங்களுக்கு தோணுது. முழுசாக படிக்கிறேன் கேளுங்க. குயின் மாவட்ட சைபர் அதிகாரி ஒருவர் திருமணமாகாத பெண் காவலர் ஒருவருக்கு தொடர்ந்து பாலியல் தொந்தரவு கொடுத்து வருவதாக எழுந்த புகார் வடமண்டல காக்கி வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிகாரத்தை பயன்படுத்தி பெண் காவலரின் செல்போன் பேச்சுக்களை ஒட்டு கேட்பது தொடங்கி ஆபாச பேச்சு, வரம்பு மீறிய செயல்கள் என தொடர்ந்து அவரை டார்ச்சர் செய்திருக்கிறார் சைபர். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த பெண் காவலர் மருத்துவ விடுப்பில் சென்றதோடு அசராத மண்டல உயர் அதிகாரியிடம் புகார் கடிதம் கொடுத்திருக்கிறார். அது குறித்து விசாரணை அறிக்கையில் சைபரை காப்பாற்றும் விதமாக ரிப்போர்ட் கொடுத்து விஷயத்தை அமுக்கிவிட்டாராம் மாவட்டத்தை கவனிக்கும் இசைமயமான பெண் உயரதிகாரி. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குயின் மாவட்டம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராணிப்பேட்டை மாவட்டம். இதில் சைபர் கிரைமில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அதே துறையில் வேலை செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய கா பெண் காவலர் ஒருவருக்கு வந்து தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும், அவங்களுடைய செல்ஃபோன் உரையாடல்களை ஒட்டு கேட்கறது, ஆபாச பேச்சுக்கள் பேசுறது, அவங்களுக்கு வந்து வரம்பு மீறி பல தொல்லைகளை கொடுக்கறது அப்படின்னு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தவர். அந்த டார்ச்சரில் அந்த பெண் அதிகாரி வந்து மெடிக்கல் லீவ்லேயே போயிட்டாங்க. மெடிக்கல் லீவில் போனது மட்டும் இல்லாமல் அசராத மண்டல உயர் அதிகாரின்னு யாரையோ ஒருத்தரை சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட புகார் கடிதம் வேறு கொடுத்துருக்காங்க. இதில் இசைமயமான பெண் உயரதிகாரி ஒருத்தர் வந்து அந்த சைபர் கிரைம் காவல்துறை அதிகாரியை காப்பாற்றும் விதமாக தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. இது வந்து ஜூனியர் விகடனில் வந்த கிசு கிசுலாம் இல்லைங்க, செய்தி தான். இது வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாத சில செய்திகளை வந்து இப்படி தான் விகடன் வந்து போடும். நம்ம நிறைய செய்திகள் அந்த மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் இந்த செய்தியில் என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தி வெளியே வந்து இது காவல்துறை வட்டாரத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி டிரான்ஸ்ஃபரும் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்றது தான் சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன துணுக்குகள், செய்திகள் கூட எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நன்மை பயக்குது அப்படின்னா வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தானே. அதனால் இந்த செய்தியை போட்ட ரிப்போர்ட்டருக்கு நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்கள் VELLORE NKR.